ஒரு பருக்கை நாள் நீங்க இருக்க மாட்டீங்களா?
ஏத்துவே, காரை விட்டு ஏத்துவே, மண்ணெண்ணெய் கொண்டு வந்து ஊத்துற. என் மேல மண்ணெண்ணெய் ஊத்து, மண்ணெண்ணெய் கொண்டு வந்து ஊத்து.
என்ன பாடுபட்டு கிணறு வெட்டி கஷ்டப்பட்டு
தீய பொருள் விட்டு ஏறிங்க, எடுத்து போங்க. மண்ணெண்ணெய் ஊத்துற, மண்ணெண்ணெய் ஊத்து, மண்ணெண்ணெய் ஊத்து
சரி, கவர்மெண்ட் கேட்கறது கிணத்தை கொடுத்தா எல்லாம் கொடுத்தா, ஏன் வீடு கட்டுற வீட்டுக்கு போய் கொடுக்க கூடாது?
மேடம், மண்ணெண்ணெய் ஊத்தி பொறுத்துக்கிறேன் மேடம். ஏன் மண்ணெண்ணெய் ஊத்துங்க.
நகரம் எரியறப்ப
என் பேரும் பேச்சு பிள்ளை குட்டி என் ஊரே என்ன நன்றி செஞ்சுச்சு கவர்மெண்ட்டுக்கு? எங்க ஊருக்கு கவர்மெண்ட்டுக்கு என்ன லட்சத்தை கொடுத்துச்சு? நாங்க இருக்கிற இடம் தெரியாம இருந்தோமே, இருக்கிற இடம் தெரியாம இருந்தோமே. கவர்மெண்ட் நாங்க எந்த இது நம்பளப்படுத்தலையே, எங்க கவர்மெண்ட் நாங்க எது ஆக்கிரம் பண்ணலையே. நீங்க கொடுத்த காசை வாங்கிட்டு வெளியேறிட்டோமே. இப்படி வந்து ரிசர்வரை கொண்டு வந்து இடிச்சு எங்களை கொல்லவா?
சாராயம் குடிச்சவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க.
கொல்லு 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 கொல்லு.
நாங்க கஷ்டப்பட்டு வீடு கட்டுறதுக்கு கொடுக்க கூடாதா?
ஆர்டிஓ இவங்க எல்லாம் சேர்ந்து 100 கோடி ரூபாய் வந்து கையகப்படுத்திருக்காங்க.
பெரிய கையாடல் நடந்திருக்கு, பெரிய கையாடல் நடந்திருக்கு.
அதை மறைக்கிறதுக்காக தான் நாளைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டா என்ன பண்றதுன்னு எங்களை இன்னைக்கே அப்புறப்படுத்த வந்திருக்காங்க. தயவு செஞ்சு ஊடகத்துறை என்னன்னு கேட்கிறேன், இதுல எங்களுக்கு நாடு இல்லாம நாங்க நிக்கிறோம். இதை போடுங்க. நாங்க என்ன கேட்கிறோம், நாளைக்கு நாங்க நீதிமன்றத்துக்கு போறோங்கிறோம்.
எடுக்கிற பிரச்சனை போட மாட்டேங்கிறீங்களே.
நீதிமன்றம் சொல்றதை நாங்க கேட்டுக்கிறோம். அப்ப நீதிமன்றத்துக்கு போக விடாம இன்னைக்கு இவ்வளவு அவசரமா ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் வந்து மின்சாரத்தை கட் பண்ணி எங்களை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு இங்க எப்படி பார்த்தா 10-20 உயிர் போனாலும் சரி, அதை பத்தி இங்க கவலை இல்லை.
எதுக்கு அது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை
ஏன்னா அவங்க உயிர் கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க, நாங்களும் அதுக்கு தயாராயிட்டோம், பரவாயில்லன்ட்டோம். அந்த பெண்கள் இப்ப உள்ள எல்லாம் ரெடியா இருக்காங்க. இவங்க போய் தொட்டா அங்க தெரியும். தயவு செஞ்சு இது எப்படின்னா தமிழக முதல்வருக்கு எங்க கோரிக்கை, தமிழக முதல்வருக்கு எங்க கோரிக்கை 100% இந்த மாவட்ட அமைச்சராலையும் இந்த பிரச்சனையாலையும் ஏற்கனவே உங்களுக்கு கட்சியில ஏகப்பட்ட நெருக்கடி புது புது கட்சிகளால எங்களையும் இழந்து நீங்க ஆட்சி அதிகாரத்தை உங்க மாவனோட அரசியல் கனவை முதல்வர் கனவை தடுக்காக்க போறீங்க.
அங்க லைவ் டேங்க்ல ஏறிக்காங்க, டேங்க்ல ஏறிக்காங்க.
தயவு செஞ்சு கேட்கிறோம், நாங்க நீதிமன்றத்தை மதிச்சு நடக்கிறோம். எங்க இடத்த விடுங்க.
அது நாங்க போக மாட்டோம் சொல்ல, எங்களுக்கு அடிப்படை வசதி நாங்க எதுவும் போக மாட்டோம், காசு வாங்கிட்டு போக மாட்டோம் சொல்ல, எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி செஞ்சு தருமா இல்லையா?
போக மாட்டோம்னு சொல்லாதடா. ஒண்ணு போக முடியாதுன்னு சொல்றோம்.
நாங்க போக மாட்டோம் சொன்னோமா?
ஒரு இட்லி கடை டீ கடை வச்சு பொழைச்சிடலாம்.
ஒரு டைம் தானே கேட்கிறோம் நாங்க.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு இட்லி கடை டீ கடை வச்சு கௌரவமா வாழ்ந்துடலாம்.
இல்ல அவங்க
உடனே இடிக்கணும்னா சார் ரைட்டு, உங்களுக்கு பவர் இருக்கு, பண்ணுங்க.
இருங்க இருங்க இருங்க, வரட்டும் வரட்டும். நாங்க என்னங்க போக மாட்டோம் சொன்னோமா?
போக மாட்டேன்னு சொல்லவே இல்லையா சார்?
போக மாட்டோம் சொன்னோமா? சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, நாங்க போக மாட்டோம் சொன்னோமா?
மனசாட்சி வேணாமா சார்?
மேடம் நீங்க மீடியா, மேடம் மீடியா போலீஸ்.
எங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுத்து நீங்க இடிச்சுக்கோங்க.
இல்ல உங்களுக்கு குழந்தை குட்டி யாருமே இல்லையா? சொல்லுங்க, குழந்தை குட்டி இல்லையா? பால் வைக்கிறதுக்கு கரண்ட் கிடையாது, கரண்ட்
பேசுறவங்க பேசிட்டு விடுப்பா, பேசாத பேசாத
பேச போய் அங்கிட்ட அங்கிட்ட நின்னுக்கிட்டீங்கன்னா பேசுறவனே பேசாத பேசாத எப்ப பேசுறது?
பேசுறவங்க பேசுறீங்க, பேசுங்க.
எங்களுக்கு மாற்று இடம் கொடுத்துட்டு இடிச்சுக்கோங்க. மாற்று இடம் கொடுத்துட்டு இடிச்சுக்கோங்க. ஆமா, அவரும் பேசக்கூடாது, அடுத்தவங்க பேசக்கூடாது.
மாற்று இடம் கொடுத்துட்டு
நீதிமன்றம் என்ன சொல்றா கேட்டு போங்க.
உருப்படியா இவங்க நீதிமன்றம் என்ன சொல்லுதா?
எங்களுக்கு மாற்று இடம் வேணாம், மயிர் இடம் வேணாம். நீதிமன்றம் என்ன சொல்றதா கேட்டுக்கிறோம் போங்க.
சும்மா இருங்க, பேசுறதுக்கப்புறம் கத்திக்கிட்டே இருங்க.
பேசாத பேசாத யாரு பேசாம இருப்பா? அப்புறம்
நீதிமன்றம் என்ன சொல்லுதா கேக்குறாங்க.
1 லட்ச ரூபா வீடுக்கு பணமே இல்லாம வீட்டை அடிக்க சேம தண்ணி போனாங்கடா.
கோர்ட் என்ன ஆர்டர் போட
நான் ஜாகிரேன் முதல் என் வீடா போகும்போது நான் செத்து செத்து என் கிணறு பண்ண கிணறுக்கு 2000 ரூபா கொடு, 2 லட்சத்தை கொடுக்குறாங்க.
மாட்டா ஒரு 10 பேர் மஞ்சள் குளிப்பா. ஏய், தீ குளிச்சு சாகும்டா. உங்கள்ட்ட அடி சாகிற காட்டி மண்ணெண்ணெய் ஊத்து கொளுத்துவோம்டா, நம்மளே கொளுத்தி கொடும்டா.
10 லட்சம் ரூபா நான் போட்டு கிணறு வெட்டி போட்டேன். அதெல்லாம் தொலைஞ்சிட்டு போனேன். வீடு கட்டுறது வீடுக்கே வந்தா என் வீட்டுக்கு ஒத்த பைசா கொடுத்துருக்கீங்களா நீங்க?
ஆமா,
1 கோடி ரூபாய் ஒண்ணு கட்டி கொடுத்துருக்கு. என்ன கொள்ளுங்க கொள்ளுங்கடா, கொஞ்சம் பூரா கொள்ளுங்க கொள்ளுங்கடா, சுட்டு கொள்ளுங்கடா.
வீடு கூட மண்ணெண்ணெய் சாகுங்க. சுடுங்க சார், சுடுங்க சார்.
என் வீட்டுக்கு காசு கொடுக்காம கிணத்து எடுத்தீங்க, இடத்த எடுத்தீங்க.
நீங்க போட்டோ எடுங்கப்பா. யார் யார் எந்த காவல் ஏரியா முன்னாடி வரான்னு போட்டோ எடுப்பா.
சுடு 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 இல்லாடுகள் சேம தெரிவித்து சாவா.
ஆமா, மனிதர் வாழ போவான்
சார், இன்னைக்கு 10 20 உயிர் போகும்.
இல்ல என் வீட்டுக்கு பணம் கொடுத்து சொல்லு, எனக்கு 6 ரூபா கொடு
அதுக்கு காரணம் அரவிந்த் எஸ்பி தான்.
சார். ஊருக்கே சத்தா வருவோம் சார்.
சொல்லு.
ஊரு ஊரு சத்தா போயிருவான், சத்து போயிருவான் சார். ஊரை சூசைட் பண்ணிடுவான், பாத்துக்குங்க.
உயிர் செத்து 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 வீடு கட்டுறான் பாவிடா.
எடுத்துக்கங்க என்ன 4 முறை எடுத்துட்டீங்க.
எங்க வீடு இடிக்கிறதுக்கு பணத்தை கொடுத்துட்டு கூட இடிச்சு தொலை.
சொல்றான். ஒரு குழந்தை குட்டி இருக்கு, ஒரு வாழ்வாதாரத்தை பாருங்க சார். ஒரு மாற்றம் இருந்தாலும் கேட்கிறான்.
இங்க பாருங்களா சார், இப்பயும் சொல்றேன், நீங்க அந்த பக்கம் இறங்குங்க, எந்த பக்கமும் இறங்குங்க.
ஒரு குடிசையை ஊரை போட்டு இருந்துக்கிறதாலும் சொல்றான்.
நீங்க நீங்க செய்யறதான் செய்வீங்க.
நீ செய்யுங்க சார். ஆனா வீடு ஊர ஆள் இருக்கு, கொல்லுங்க, குழந்தையோட கொல்லுங்க.
ஒண்ணு இல்ல, இருங்க இருங்க. பொம்பளை ஆளுங்க உள்ள இருக்காங்க. ஏன்னா இருங்கண்ணே, பொம்பளை ஆளுங்க குழந்தைங்க வீட்டுக்குள்ள இருக்காங்க. நீங்க எப்படி உடைச்சு வெளியே எடுப்பீங்க? அவங்களுக்கு சேவை காயம் ஏற்பட்டா அதுக்கு யார் பொறுப்பு? சரிங்களா? உள்ள எல்லாரும் கரெக்டா இருக்காங்க. இதுல நான் உங்கள்கிட்ட சொல்றேன், ரெண்டு மூணு பொம்பளை ஆளுங்க வீட்டுக்குள்ள நீங்க பறக்கிறதுக்கு
ஆமா, நீ காசு கொடுத்தா வீட்டை இடிப்பீங்க, காசு கொடுக்காத வீட்டை இடிக்கும் போது உள்ளுக்கு நாங்க நிற்போம், உள்ள உழுந்து சாவா.
என்ன சார் ஒரு டைம் தானே சார் கேட்கிறான்.
காசு கொடுத்தா நாங்க கூட போயிருவோம்.
ஏங்க நாங்க என்ன கேக்குறோம்?
காசு கொடுக்காம வீடு உடைச்சா.
நாங்க சொல்றோம் சார், காவல்துறையில ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இவங்க நில மோசடிங்கிற பேர்ல ஆர்டிஓவும் இந்த நில சொரம்பு தாசில்தார் எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா வந்து கையகப்படுத்திருக்காங்க. அந்த பணத்துக்காக தான் எங்களை இப்படி பண்றாங்க. அவங்களுக்கும் எங்களுக்கும் இந்த நாட்டுல கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு வார காலம் அவகாசம் வேணும்.
சொல்லணும்ல.
கொஞ்சம் அமைதியா இருங்க. நம்மள்தையும் நம்ம கேட்டுக்கிறோம், நம்மள்தையும் பேசிக்கிறோம், சரியா?
உட்கார உட்கார உட்காருங்க உட்காருங்க.
தயவுசெய்து கொஞ்சம் அமைதியா இருங்க.
எவ்வளவுதான் இறங்கி போறது?
அவங்க பண்ணின பணம் கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கல.
எந்திரிச்சு உட்காருங்க. ஏங்க நம்ம பேசுவோம்.
நான் ப்ரூவ் பண்றேன், நீதிமன்றத்துல நாளைக்கு ப்ரூஃப் ஆகும்.
ஏன் இப்ப என்ன பேச வந்தேன்?
கிட்டத்தட்ட 50ல இருந்து 60 கோடி ரூபாய் பணம் எடுத்தது
நான் இப்பதான் வந்தேன். அமைதியா இருக்கணும்.
அந்த பணத்துக்காக நீங்க வந்து நிக்கிறீங்க. இதுல என்ன இதுல நடக்கும்? இதுல 100% நான் சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு எங்களை பழி தீர்க்கிறதுக்கு சரியான நேரம்.
கொஞ்சம் இடம் இருக்கு, சரியா? ரொம்ப பேசக்கூடாது.
சார் வாங்க
எனக்கு எல்லாம் தெரியும்.
அம்மா, உரிமை தான் பேசினாங்க.
நான் இப்ப எஸ்பிட்ட பார்த்துட்டு சார் நான் வருவேன், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் வர்றேன்.
சரிங்க, வாங்கக்கா, வாங்க.
ஏங்க அதுதான் இங்க நடக்குது.
உங்களுக்கு தெரியாது என்னைய.
என்னைக்குமே யாரையும் நம்ம வந்து எந்த அதிகாரத்தையும் மதிக்கணும், அமைதியா பேசணும்.
எங்களுக்கு தேவை நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போக போறோம். நாளைக்கு நீதிமன்றத்துல காலையில ஃபைலிங் பண்றோம். 2 நாள்ல வந்துடும்.
நம்மளுடைய கண்டிஷன்ஸ் அவங்க வர்றாங்களா, இல்லாட்டி நம்ம டைம் கேட்கணும், கொஞ்ச நாள் கொடுங்க அப்படின்ட்டு.
எங்களுக்கு நீங்க இடமும் கொடுக்க வேணாம், எதுவும் கொடுக்க வேணாம். மத நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிறோம்.
நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியது இல்லை. நியாயமா எதுவோ நமக்கு எங்களுக்கு கொஞ்சம் நாள் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறலாம். அதனால நம்ம அதிகாரத்துல பேசுறப்ப அவங்களுக்கு என்ன நடக்கும்? ஏன்னா அவங்களுடைய ட்ரைனிங் அப்படி இருக்கும். அதனால அவங்களும் எமோஷனல் ஆகுறாங்க.
இப்ப நம்ம அதிகாரத்தெல்லாம் சொல்ல கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
ஐயோ, நான் சொல்றேன், அவங்க அதிகாரத்தை சொல்றேன் சார்.
ஒண்ணு சொல்றேன்
பொதுவா அதிகாரிகள்
சொல்லியாச்சு. இப்ப நீங்க நியாயமா எங்களுக்கு கால அவகாசம் வேணும். நீதிமன்றம் என்ன ஆர்டர் கொடுக்குதோ அதை ஒபே பண்ணிக்கிறோம். நீங்க ஒண்ணு எங்களுக்கு செய்ய வேணாம். எங்க பிரச்சனைகளை நீதிமன்றத்துக்கு நாங்க நாளைக்கு காலையில சொல்றோம். ஏன்னா நீங்க சனி ஞாயிறு பிளான் பண்ணி வந்திருக்கீங்க, ஞாயிற்றுக்கிழமை திட்டமிட்டு வந்திருக்கீங்க. நாளைக்கு நாங்க நீதிமன்றம் போறோம். ஒரு வார கால அவகாசம் கொடுங்க, பாத்துக்கிறோம்.
இங்க பாருங்க, அத எந்த இப்ப என்ன சொல்ல வர்றேன்னா, நம்மளுடைய இந்த சமூகத்தினுடைய ஒரு கட்டுப்பாடு. அவங்க காக்கி சட்டை போட்டிருக்காங்க. கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
இதைத்தான் சொல்லியிருக்கோம்,
அதிகாரிகள் இப்ப இருக்குல்ல, அத வந்து நம்ம கோபத்தோட வெளிப்படுத்த கூடாது. எதையுமே சாஃப்டா, சார் கொஞ்சம் பாருங்க, நாங்க பொதுமக்கள் பாதிக்கப்படுறோம், அதனால நாங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார் அப்படின்ட்டு அதை சாஃப்டா சொல்லணும்.
அப்படித்தான் சொல்லியிருக்கோம்.
ஏன்னா நம்ம எமோஷனலா சொல்றப்ப அதை வந்து என்ன செய்யறாங்கன்னா நம்மளை எதுக்குறாங்களே.
சரி அம்மா, நாங்க சொல்லிட்டோம்மா.
இங்க ஒண்ணு ஒண்ணு பார்க்கணும். நம்மளை விட எது இருக்கு, அவங்க என்ன பலன், எப்படி அதிகாரம் என்ன, இதையெல்லாம் நம்ம கத்துக்கிறணும். கத்துக்கிட்ட பின்னாடிதான் நாம வந்து நம்மளுடைய நம்ம சொல்லுவோம். அதாவது எப்படின்னா சாஃப்டா சொல்லி பார்க்கணும். கேட்கலன்னா நமக்கு இருக்கிற பலன் எது, அதை நம்ம இது பண்ணணும். சரியா? அதனால
மேடம் இப்ப சொல்றா, அது அன்பா தான் சொல்றா.
வர்ற போலீஸ்காரர்களை வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடத்தாம
அண்ணா ஜெயக்குமார் அண்ணே, அண்ணா ஜெயக்குமார் அண்ணே, இப்படி இங்க வாங்க, இப்படி இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்க வாங்க, நீங்க முதல்ல இங்க வாங்க.
கட்டாயமா
ஒரு வாரம் கழிச்சு நீங்க வாங்க.
நம்ம கேட்போம், நம்ம கேட்போம், நம்ம கேட்போம், நம்ம கேட்போம். அது இல்ல இல்ல, நான் நிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
இன்னும் மேடம் பணமே கொடுக்கல எங்களுக்கு. எங்க வீட்டை அதுக்கு இடிக்க வந்தா பணம் கொடுத்துட்டு கூட இடிங்க.
இல்ல இல்ல, பணம்
பாதி வீட்டு கொடுத்துருக்காங்க, இப்ப பாதி வீட்டு கொடுக்காம இடிக்க வந்தா
அந்த லிஸ்ட் எடுத்து கொடுங்க.
அந்த லிஸ்ட் எடுத்துக்கிட்டு வந்து வண்டியோட வரணும்.
மாமா
பாவம்.
மாமா.
கிணறு பறிச்சீங்க, எவ்வளவு நெல்லு.
நான் ஓப்பனா சொல்றேன், எங்களுக்கு எதிராக எங்களை அழிக்கணுங்கிற சமூகத்தை நீங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. இங்க எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு இந்த மாவட்ட எஸ்பியும் கலெக்டரும் நீங்களும் தான் பொறுப்பு. ஏன்னா நீங்க தான் நேற்று நைட் இவனுங்களை என்ன ஆனாலும் மூர்த்தி அமைச்சர்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நாளைக்கு ஒரு 10 மணிக்குள்ள இங்க இருக்கிற ஒரு பல்ல பையன் இல்லாம நான் வெளியேற்றி காட்டுறேன்னு உங்க எஸ்பி நீங்களும் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. எங்க உயிருக்கு செத்தா இனிமேல் கவலையே கிடையாது. நீங்க உள்ள பிடிச்சி எங்களை ஏத்த போறீங்களா? வண்டியில ஏத்துங்க, இப்ப ஏத்துங்க. 15 நாள் உள்ள வைப்பீங்க. திரும்ப வந்து நாங்க எப்படி எங்க ஆடு மாடெல்லாம் எடுத்துட்டு நாங்க உள்ள போக மாட்டோமா? உள்ள போக தொடர்ந்து நீங்க போலீஸ் இங்கேயே 3000 போலீஸ் வேலை செய்ய போறீங்களா? எங்களுக்கு டைம் வேணும். நோட்டீஸ் நீங்க ரெடி பண்ணது எங்க மக்களுக்கு இன்னும் பொருள் எல்லாம் உள்ள கிடக்கு. எங்க மக்கள் எல்லாம் இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க. இப்ப நீங்க மக்கள் வீட்டுக்குள்ள பூட்டிட்டு உள்ள இருக்காங்க. நீங்க அவங்கள உயிரோட வந்து உள்ள உடைக்க போறீங்களா? உயிரோட அவங்கள என்ன பண்ண போறீங்க? சின்ன குழந்தைங்க எல்லாம் பொம்பளை எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க, வீட்டை பூட்டிட்டாங்க. தாராளமா போங்க, முடிஞ்சா கதவை உடைங்க.
நீங்க எங்களை சுட்டு எடுத்துட்டு போங்க.
ஏமா இருங்க, கதவை உடைங்க.
பணமா வீட்டுக்கு ஒரே நிமிஷம். அதாவது வந்து 2000, ஒரு நிமிஷம் இருங்கப்பா. 2009ல நீங்க கணக்கெடுத்தீங்க. 2009ல கணக்கு எடுத்துட்டு 2008ல கணக்கு எடுத்துட்டு 2009ல எங்களுக்கு செட்டில் பண்ணிருக்கணும். நீங்க ஏன் 16 வருஷமா இழுத்தடிச்சீங்க? 2008ல கணக்கு எடுத்துட்டு 2024ல காசை கொடுத்து வெளியே அனுப்புறீங்க. இன்னைக்கு உள்ள பரந்தூர் விமான நிலையத்துக்கு என்ன எடுத்திருக்கீங்க? அதே ரேட்டு படி கொடுங்க. இன்னைக்கு 2850 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? 630 ரூபா கொடுக்குறீங்க. ஒருங்க ரெண்டாவது அன்னைக்கு கொடுத்த காசு இன்னைக்கு கொடுத்து எப்படி வெளியேற்ற முடியும்?
மேடம் சார், சார் இருங்க.
இப்ப வெளியேறு வெளியேற எப்படி வெளியேறது?
நாங்க ஏங்க இருங்க, நாங்க நாளைக்கு நீதிமன்றத்தை நாடுறோம். நீங்க நீதிமன்றத்தை காவல்துறை வருவாய்த்துறை மதிக்கிறதா இருந்தா நாளைக்கு எங்களுக்கு நாங்க ஃபைல் பண்ணி 2 நாள்ல நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிக்கிறோம் அதை நாங்க மதிச்சு நடந்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா நீங்க இங்க இருக்கிற சுத்து வட்டாரத்தில் இருக்க எல்லாரையும் கிறுக்கன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு எதிர்வினையா மக்கள் எல்லாம் வருவாங்க, மிகப்பெரிய பிரச்சனை நடக்கும். நீங்க போய் உங்க கலெக்டர்கிட்ட பேசுங்க. உங்க கலெக்டர் நேற்று எவ்வளவு வேகமா வந்து நேரா போய் சந்திச்சாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க தேவையில்லாத வேலையை செய்றீங்க. இப்ப இங்க ஒரு உயிர் போனாலும் இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? அந்த பையங்க குதிக்க மாட்டாங்கன்னு மட்டும் நீங்க இப்ப ஊன்னு சொல்லுங்க. குதிக்க மாட்டாங்களா? ஊடகத்துறை எல்லாம் பாத்துக்கோங்க. இது இது வந்து இது மாதிரி ஒரு அராஜகம். ஏற்கனவே எங்க வாழ்வாதாரத்தை நிலங்களா கொடுத்துட்டோம் ஏர்போர்ட்டுக்கு. வீடையும் எடுக்கிறீங்க, நிலத்தையும் முடிச்சிட்டீங்க. இதுக்கு முழுக்க முழுக்க நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க, 500 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் இந்த நில கையகப்படுத்துறதுல நடந்திருக்கு. அதை ஆர்டிஓ நீங்க, உங்க கலெக்டர், நிலம் எடுக்கிற தாசில்தாரு, அமைச்சர் எல்லாம் பிரிச்சிருக்கீங்க. இப்ப நாளைக்கு நீதிமன்றத்துக்கு நாங்க போயிட்டா அதுல நீங்க எல்லாம் மாட்டிக்குவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை கொண்டு வந்து பலியா நாங்க ஒண்ணு SC ST commission இருக்கு, எல்லாம் இருக்கு. நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க. 94 நில மதிப்பை போட்டு 2001 எஸ்டிமேட்டை போட்டுட்டு நல்லா காவல்துறை கேட்டுக்கோங்க. 2021 2013 சட்டத்தை மதிக்கல. நீதிமன்றத்தில் இன்னைக்கு வந்த எல்லாரும் நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
2013ல நிலம் எடுக்கிற சட்டத்தை இவங்க மதிக்கல. அதை உள்ள உள்ள சொல்லி இங்கே ஏமாத்தி இருக்காங்க. இவ்வளவையும் தப்பு செஞ்சுட்டு காவல்துறையை துணை கூட்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு கால அவகாசம் வேணும், தயவு செஞ்சு சொல்றோம். நாங்க எந்த எதிர்வினையும் ஆட்டாம பேசாம இருக்கிறோம்.
பேசாம தான் இருக்கிறாங்க. ஏதாவது என்னன்னு
மக்கள் வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்க உள்ள வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல, ஸ்டெர்லைட்ல சுட்டீங்க, உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. எங்களுக்கு 100% தெரியும். இந்த காவல்துறை நீங்க சுடுறதுக்கு தான் ரெடியா இருப்பீங்க. அடிச்சு ஏத்த போறீங்களா? ஏத்துங்க. எங்களை இன்னைக்கு ஏத்திடுறீங்க, நாளைக்கு எப்படி ஏத்துவீங்க? எங்களை நிரந்தரமா உள்ள வச்சிருவீங்களா அந்த மக்களை? நாங்க எங்க ஆடு மாடெல்லாம் தூக்கிட்டு நாங்க ஏர்போர்ட்டுக்குள்ள தான் போவோம். நீங்க இன்னைக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்க இப்ப உங்க முடிவு என்ன சொல்றீங்க? நீங்க தெளிவா சொல்லுங்க. இல்ல எங்களுக்கு ஒரு வாரம் வாங்க ஃபீஸ்க்கு நீங்க ஒரு ஆர்டர் போடுங்க.
இல்ல நேத்து இல்ல சார், நேத்து அமைச்சர் பேசும்போது என்ன சொன்னீங்க கலெக்டர்?
ஒரு வாரம் இல்ல அதை வேணாம். அமைச்சர் தான் இப்ப சொன்னது, எங்களுக்கு ஒரு வார கால அவகாசம் கொடுங்க. இந்த ஒரு வாரத்துல நீதிமன்றம் என்ன முடிவு சொல்லுதுன்னு நாங்க பாக்குறோம். நீதிமன்றம் நீங்க பணத்தை வாங்கிட்டீங்க, நீங்க வெளியே போங்கன்னு எங்களை மாண்புமிகு மதுரை நீதிமன்றம் சொன்னா போறோம்.
எல்லா பேரும் காலி பண்ணிடுவோம். அதே மாதிரி ஒரே
தயவு செஞ்சு நீதியரசர்கள் எங்களை தயவு செஞ்சு நீதிபதிகளுக்கு இதை கொண்டு போங்க. நம்ம இதுல எடுங்க. இது அத்துமீறி இவங்க பண்றது. நாங்க நீதிமன்றத்துக்கு நாளைக்கு வந்துருவோம்னு தெரிஞ்சு நீங்க இந்த வேலையை செய்றீங்க.
அதாங்க என் பாயிண்ட். அதான்
வேண்டாம். நீங்க சுத்து வட்டாரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நாங்க தொடர்பு கொண்டு தான் இருக்கோம். நீங்க இன்னும் ஸ்ட்ரென்த்தை இறக்கலாம்னு நினைக்கலாம், எங்களை என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கலாம். இதெல்லாம் நல்லதுக்கா? உங்களை நம்பி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற திமுக அரசு நாசமா போச்சு. இதோட இந்த பிரச்சனை நீங்க இப்ப அத்துமீறி சரிங்க, நீங்க வழி விடுறங்க. அந்த பெண்களுக்கோ யாருக்கோ ஒரு காயம் இல்லாம, உள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு காயம் இல்லாம, இளைஞர்களுக்கு காயம் இல்லாம நீங்க போய் அவங்கள அப்புறப்படுத்துங்க பார்ப்போம். ஆனா எங்க பெண்களுக்கோ வீட்டுக்குள்ள இருக்கவங்களை நீங்க அடிச்சு கதவை உடைச்சு ஏதாவது ஆச்சு, நீதிமன்றத்திலிருந்து பொதுஜனங்களுக்கும் நீங்க எல்லா இந்த தென் தமிழகத்தில் இருக்க தேவேந்திரருக்கும் நீங்க பதில் சொல்லணும். இதுக்கு முழு காரணம் இந்த ஆடியோ தான்.
மாவட்ட நிர்வாகம் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கத்தானே இருக்கீங்க. இப்படி இது என்ன இப்ப வன்முறையில ஈடுபட்டு இருக்காங்க, அவங்களை
நாங்க
நீங்க நீங்க உங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு கையகப்படுத்துறதுல ஆள் ஆளுக்கு 5 கோடி 10 கோடி நீங்க ஏமாத்திட்டு போறதுக்கு நாங்களா கிடைச்சோம்?
அப்புறப்படுத்துறதுக்கு இவ்வளவு பேரை கூட்டி வந்திருக்கீங்க.
உயிரோட விளையாடாதீங்க.
ஒரு வாரம் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், எங்களுக்கு ப்ராப்பரா டைம் வேணும்.
ஒரு வாரம் பொறுங்கிறதுல ஒரு வாரம் கொடுத்தாங்க அமைச்சர்.
10 பேர் மண்ணெண்ணெய் வச்சிருக்கான். 10 பேரும் நாங்க சொன்னாலும் கேட்க மாட்டோம், கொளுத்திட்டு செத்துருவான். இந்த பாவத்துக்குலாம் நீங்க தான் பதில் சொல்லணும். இது ஃபுல்லா அப்புறம் பரவும் தென் தமிழகம் முழுக்க. யாரும் எல்லா வீடியோவும் எல்லா பக்கமும் போயிடுச்சு. இப்ப நீங்க குமிச்சதும் எல்லாரும் எல்லா ஊர்லயும் ரெடி ஆகிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு காவல்துறை பலிகடா வேணாம். அவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்க. காவல்துறை தயவு செஞ்சு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், அவங்கள ஒரு வாரம் டைம் கேட்க சொல்லுங்க எங்களுக்கு. நாங்க அதுக்கு ஒத்துக்கிறோம்.
நீதிமன்றம்
ஒரு வாரத்துல எங்களால ஆர்டர் வாங்க முடியாட்டி வெளியேறிக்கிறோம்.
நீங்க போய் எடுத்துக்கங்க. நாங்க போக மாட்டோம்னு சொல்லல.
பொருளை எடுத்துட்டு நாங்க வெளியே போயிடுறோம்.
நாங்க அப்படி இருந்தா உங்கள்கிட்ட நாங்க போக மாட்டோம்னு சொல்லவே இல்லையே. எங்களுக்கு மாற்றக்கூடிய செஞ்சு கொடுக்குறதா செய்யணும், வேற என்ன கேட்கலாம்.
நோட்டீஸ் இந்த தேதியில எடுக்கிறோம்னு சொன்னீங்களா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
போக மாட்டோம்னு சொல்லவே இல்லை எப்பயுமே. எங்களுக்கு மாற்று
நோட்டீஸ் இந்த தேதியில நீங்க ஊரை விட்டு போங்கன்னு யாராவது நோட்டீஸ் கொடுத்தீங்களா?
பாதி வீட்டுக்கு பணமும் செலுத்தல.
ஒரு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு டைம் கொடுக்கணும்.
பணமும் வாங்காம நீங்க இடிக்க வரீங்க.
இல்ல, ஒரு மாசத்துக்கு முன்னாடியாவது நோட்டீஸ் ஒட்டிருக்கணும்.
நீ வீட்டுக்கே தரல.
இந்த மாதிரி ஏற்பட்டு நான் எடுக்க போறேன்னு ஏதாவது சொல்லியிருக்கணும்.
இல்ல தண்டோரா போட்டிருக்கணும்.
எதுவுமே சொல்லாம திடீர்னு இன்னைக்கு வந்து எடுப்பேனா எங்க போவோம் நீங்க சொல்லுங்க.
எதுவுமே சொல்லவே இல்லை. திடீர்னு இல்ல இதுக்கு முன்னாடி ஒன்றும் சொல்ல இவங்க தான் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க.
ஒரு வாரம் டைம் கொடுங்க, அவ்வளவுதான். இந்த தேதியில எடுக்க போன்னு ஏதாவது நீ எதுவுமே பண்ண கிடையாது. காசு கொடுத்து இல்லைன்னா சொல்லல.
நீங்க எந்த நீங்க சட்டத்தையே பின்பற்றல.
எடுத்தா நீ அடுத்த நாளே வந்து ஊர் எடுத்துருக்கணும்.
இப்ப இது வந்து அராஜகம், அத்துமீறி வந்திருக்கீங்க.
எங்களுக்கு எதுவுமே டைம் மட்டும் ஒரு வாரம் கொடுங்க, அவ்வளவுதான். இந்த தேதிக்குள்ள
பணம் கொடுத்தா பணம் கொடுத்தோம்ன்றீங்க. பணம் இன்னைக்குள்ள என்ன செய்தி படி கொடுங்க, இன்னைக்குள்ள வேலைப்படி கொடுங்க.
ஐயா, ஊருக்கு கொடுத்து காசு கொடுத்து அடுத்த நாள் நீ வந்து ஊரை எடுத்துருக்கணும்.
நீங்க 2008ல கொடுத்துருக்கீங்க கணக்கு எடுத்து, 2008ல
இத்தனை வருஷம்
அவங்க பதில் சொல்லுங்க, அவங்க பதில் சொல்லுங்க.
கொடுத்துட்டு இன்னைக்கு 24ல கொடுக்குறீங்க.
பணம் கொடுக்காத விட்டு இப்ப எப்படி பண்றீங்க?
சார், காவல்துறை கேளுங்க, காவல்துறை நண்பர்கள்
சொல்லுங்க.
காவல்துறை நண்பர்கள் கேட்கிறோம் சார், எஸ்பி சார், காவல்துறை நண்பர்கள் கேட்கிறோம். அதாவது.